அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சானந்தனா. தேவகோட்டை சிறுமுன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். மேடை தமிழ். அண்ணாவின் மேடைகளின் சொற்பொழிவில் வீர உரை, நகைச்சுவை, விழிப்புணர்வு, சமயோஜித புத்தி கூர்மை ஆகியன வெளிப்படும். அவரை முழுவதுமாக கற்று தேர்ந்தாலே சிறந்த பேச்சாளருக்கான தகுதிகள் எல்லாம் கிடைத்துவிடும். அன்றைய அரசியல்வாதிகள் முதல் இன்றைய அரசியல்வாதிகள் வரை அனைவரும் அண்ணாவை பின்பற்றி மேடைகளில் பேசி வந்துள்ளனர். அந்த அளவிற்கு மேடை பேச்சு அனைவராலும் ஈர்க்கப்பட்டு பசுமரத்தாணி போல பதிய வைத்து சுவைமிக்க கூடிய உரையாகும். சென்னை மயிலாப்பூரில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற பொழுது அதில் பேரறிஞர் அண்ணாவும் மூதறிஞர் ராஜாஜியும் கலந்து கொண்டனர். ராஜாஜி முதலமைச்சராக இருந்த காலத்தில் இந்தியை கட்டாய பாடமாக கொண்டு வந்தார். ஆனால் இப்பொழுது இந்தியை எதிர்த்து போராடினார். ராஜாஜி பேசி முடித்ததும் அண்ணா பேசுவதற்காக மேடைக்கு வந்தார். பாம்பு ஒருவனை கடித்து விட்டால் அந்த பாம்பு தான் கடித்த இடத்தில் தான் கக்கிய நஞ்சை எடுத்தால்தான் கடிக்கப்பட்டவன் பிழைப்பான் என்பது மரபு வழி செய்தி. அதுபோல இந்தி மொழியை தமிழ்நாட்டிற்கு யார் கொண்டு வந்தார்களோ அவர்களே அதை எதிர்த்து போராடுகிறார்கள். இதை உணர்ந்து இந்தியை நீங்கள் எதிர்க்க வேண்டும் என பேசினார். அண்ணாவின் பேச்சை கேட்ட ராஜாஜி வாய்விட்டு சிரித்தார். நமது பள்ளிகளில் பூகோள வகுப்பில் கங்கை எங்கு உற்பத்தியாகிறது என்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதில் ஹரித்துவாரில் மலையடி வாரத்தில் உற்பத்தியாகிறது என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதுவே தமிழ் வகுப்பில் அது சிவபெருமானின் ஜடாமுடியில் உற்பத்தியாகிறது என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த மாணவன் தேர்வில் தமிழ் வகுப்பில் சொல்லிக் கொடுத்ததை பூகோள வகுப்பிலும், பூகோள வகுப்பில் சொல்லிக் கொடுத்ததை தமிழ் வகுப்பிலும் எழுதினால் அவனுக்கு என்ன கிடைக்கும்? அவன் செய்தது தவறு இல்லை என்றாலும் அவனுக்கு மதிப்பெண்கள் கிடைக்கவில்லை. இது போன்ற மாறுபாடான கல்வி முறையானது மாற்றப்பட வேண்டும். உண்மையான அறிவை மாணவர்கள் பெற வழிவகுக்கப்பட வேண்டும் என்றார் மேடையொன்றில் அறிஞர் அண்ணா. திமுக கழகம் அமைந்ததையொட்டி ராபின்சன் பூங்காவில் கூட்டம் நடைபெற்றது. அதில் ஏராளமான மக்களும் மழையும் ஏராளமாக பெய்தது. அண்ணா மேடைக்கு பேச வந்தார். மழையும் நின்றது. திராவிட கழகத்தாருடன் நாம் மோதுவதோ சாடுவதோ கூடாது. திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் என பேசினார். அண்ணாவின் பேச்சு பிறரை தாக்கி வளராதே, பிறர் தாக்குவதை தாங்கி வளர் என்று ஒரு புது பாதையை விடுத்து தந்தது. அண்ணா காரில் செல்லும் போது சிறந்த உரையாடல்களை நிகழ்த்துவார். ஒரு முறை அவர் காரில் சென்று கொண்டிருந்த பொழுது அவருடன் வந்தவர்கள் அகநானூறு புறநானூறு பற்றி பேசிக் கொண்டு வந்தனர். அதை பற்றி அண்ணாவிடம் கேட்டனர். அண்ணா புறநானூறு பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் உணர்வை வெளிப்படுத்துவதற்கான பாடல்கள், அகநானூறு தானே உணர்த்தி கொள்ள தக்கவற்றை வெளிப்படுத்தும் பாடல்கள் என்றார். அண்ணா அறுவை சிகிச்சைக்காக ஒரு முறை அமெரிக்கா சென்றிருந்த பொழுது அமெரிக்காவின் டாக்டர் மில்லர் மில்லர் அறுவை சிகிச்சை நாளை குறித்தார். அப்பொழுது அண்ணா க. ராசாராமிடம் அறுவை சிகிச்சை நாளை 2 நாட்களுக்கு தள்ளி போட முடியுமா என்று கேட்டார். அதற்கு ராசாராம் ஏன் என கேட்க அண்ணா, நான் ஒரு புத்தகம் படித்து வருகிறேன், அதை 2 நாட்களுக்குள் முடித்து விடுவேன் என கூறினார். அதை கேட்ட மில்லர் வியப்பால் புருவங்களை உயர்த்தி பார்த்தார். ஆம், அந்த அளவிற்கு அண்ணா புத்தகங்கள் மீது பற்றுதல் வைத்திருந்தார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என உரைத்தவர் அண்ணா. எனக்கோ தணியாத ஆவல், என் இயல்புகளை என் தம்பிகளும் பெற வேண்டும் என்று அண்ணா மேடைகளில் முழக்கமிட்டார். வாழ்க அண்ணா! மேடை பேச்சில் அண்ணா ஓர் சிற்பி. மேடை பேச்சில் அண்ணா ஓர் சிறப்பு மனிதன். மேடை பேச்சில் அண்ணா ஓர் சிற்பி. மேடை பேச்சில் அண்ணா ஓர் சிறப்பு மனிதன். வாழ்க அண்ணா, வளர்க அவர் தமிழ் புகழ். வாழ்க அண்ணா, வளர்க அவர் தமிழ் புகழ். நன்றி, வணக்கம்.